எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே இருக்கக்கூடிய, அதுவும் கேரளா பார்டர்லேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான பதினஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து திருச்சூர் போகிற மெயின் ரோட்டில் மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம், கோவிந்தாபுரம் ஊரை தாண்டினியுமே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்துக்கு ரீச் பண்ணிடலாம். நீங்கள் அதே மாதிரி ஆனைமலை வழியாக நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் ஆனைமலை தாண்டினுமே உடையகுளம், ஆனமலையிலேருந்து ஒரு ரூட் இருக்குது. நீங்கள் ஒரே ரூட் ஸ்ட்ரைட் ரூட்டாக வர மாதிரி இருந்தால் ஆனைமலை தாண்டி உட நம்ம வேட்டைக்காரம்புதூர், அங்கிருந்து ஸ்ட்ரைட்டாக உடையகுளம் போகிற வழியில் வந்தீங்கன்னா கரெக்டாக செம்மனாம்பதி செக் போஸ்ட் பக்கத்துலேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்துக்கு கிழக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை இருக்குது. ஓடையோட கிழக்கு சைடு தமிழ்நாடு, ஓடையோட மேற்கு சைடில் நம்ம தோட்டம் கேரளா பார்டரில் இருக்குது. டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா டாக்குமெண்ட்டு தான். மெயினாக பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே வாங்குறதுக்கு ரீசன் என்னென்னா உங்களுக்கு விலையும் கம்மியாக இருக்கும், தண்ணி சோர்ஸும் நல்லா இருக்கும். மூணாவது இன்கம், தமிழ்நாட்டை விட இன்கம் உங்களுக்கு நல்லாவே அருமையாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு மரங்கள் கல் கொடுத்தீங்கன்னா நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி பால் வந்து கேரளாக்குள்ளே லிட்டர் வந்து காட்டுக்குள்ளே நாற்பத்தஞ்சு ரூபா அப்படி எடுக்கிறாங்க. இதுவே நீங்கள் ஆள் வச்சு சொசைட்டியில் ஊற்றுனீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்குமே பால் ஊற்றுறாங்க. வருமானத்துக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் உள்ள ஊடு பயிராக மாமரம் வச்சிட்டிங்கன்னா கேரளாக்குள்ளே மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா மேங்கோ சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மாமரம் வச்சிட்டிங்கன்னா அது மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். தண்ணி சோர்ஸும் குறையே கிடையாது. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு, தனி சர்வீஸ் வந்துடுது. டோட்டலாக பதினஞ்சு ஏக்கர் இருக்குது. நீங்கள் இதில் வந்து பதினஞ்சு ஏக்கரில் ஒரு அஞ்சு ஏக்கர், குறைஞ்சபட்சம் ஒரு ஏழரை ஏக்கர் பிரித்து கூட பாதி பாதியாக வாங்குறனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு அருமையான ஏரியா, நல்லா பராமரிப்பில் இந்த தோட்டம் வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் பிடிச்சிருந்தா அனுசரித்து பேசிக்கலாம். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற மாதிரி தோட்டம், வீடு, சைட், ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணால் உடனே பார்த்து கான்டாக்ட் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.